வாக்களிச்சாச்சு. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஒன்பதாம் மாதம் இருபத்தி ஓராம் தேதி சனிக்கிழமை இன்றைய தினம் இலங்கையில ஜனாதிபதி தேர்தல் நடைபெற்றது, நடைபெற நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது, உங்களுக்கு தெரியும். ஆஹ் இன்றைய தினம் நான் இப்போ போய் வாக்களிச்சுட்டு வந்திருக்கிறேன். ஆஹ் யாருக்கு வாக்களிச்சுன்னு சொல்லக்கூடாது, சொன்னாக்க வந்து உடனே கைது செய்யக்கூடிய ஆஹ் கைது செய்யக்கூடிய உரிமை ஆஹ் சட்டத்துக்கு இருக்குது. சரி, இலங்கையை பொறுத்த வரைக்கும் ஒரு கோடியே எழுபத்தி ஒரு லட்சத்தி நாற்பதாயிரத்து முன்னூற்றி ஐம்பத்தி நான்கு பேருக்கு இலங்கையில வாக்களிக்கக்கூடிய தகுதி பெற்றிருக்கிறாங்க. அந்த நேரத்துல இன்றைய தினம் பார்த்தீங்கன்னு சொன்னாக்க வாக்களிப்பு நிலையங்கள்ல அதிகமான சனங்கள் இருக்கிறார்களா என்று சொன்னால், இப்ப நான் சென்ற வரைக்கும் ஆஹ் அந்த அளவுக்கு மக்களை காணல. ஆஹ் நான் வந்து முன்னோ அதாவது அனுராதபுரம் மாவட்டத்துல ஒரு வாக்களிப்பு நிலையத்துக்கு சென்றிருந்தேன். ஆஹ் அவ்வளவா ஆட்கள் நான் அழைக்கும் பொழுது ஆட்கள் இருக்கல. நான் போனதும் ஒரு என்ன சொல்றது ஒரு ஒரு பத்து ப பத்து நிமிடம் தான் சரியா போச்சு. ஒரு பத்து நிமிடத்துல நான் வாக்கும் போட்டு வந்துட்டேன். ஆஹ் இன்னும் வர இல்லை, இனிதான் மக்கள் வர இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஓகே, நாடு முழுவதிலும் உள்ள ஆஹ் பதிமூன்றாயிரத்தி நானூத்தி இருபத்தி ஒரு தேர்தல் மத்திய நிலையங்கள்ல வாக்களிப்பு நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது. அது மட்டும் கிடையாது, இந்த முறை நாற்பது ஜனாதிபதி வேட்பாளர்கள் போட்டியிடத்துல அதுல ஒரு வேட்பாளர் ஆஹ் உயிரிழந்திருந்தார். உங்களுக்கு தெரியும், சுயேட்சை வேட்பாளராக போட்டியிருந்த முகமது இல்யாஸ் என்பவர் வந்து ஆகஸ்ட் இருபத்தி ரெண்டாம் தேதி உயிரிழந்திருந்தாரு. அதுக்கு பின்னால இப்ப முப்பத்தி ஒன்பது ஜனாதிபதி வேட்பாளர்கள் இன்றைய போட்டியிருக்கிறாங்க, போட்டியிட்டு கொண்டு இருக்கிறாங்க. லிஸ்ட் பெருசா இருக்குமே, கண்டுபிடிக்க கஷ்டமா இருக்கும் என்று சொல்லலாம் ஆட்கள் நிறைய பேர் நிறைய கதை சொல்லியிருந்தாங்க. அப்படிலாம் ஒன்றும் இல்லை. லிஸ்ட்டு இப்படி நீட்டா இருந்தாலும் லிஸ்ட்டு நீட்டாக இருந்தாலும் ஆனால் கிளியராக நல்ல தெளிவான முறையில் எல்லாத்தையும் சரியான முறையில் அது பதிவு செஞ்சிருக்கிறாங்க. அதில் எந்த பிரச்சனையும் வராது. சாதாரணமாக அடியோட கண் தெரியாத ஒருத்தாள் ஒருத்தருக்கு தான் அது கஷ்டமாக இருக்கும். என்னை பொறுத்த வரைக்கும் இந்த மக்கப்படிக்கு ஒரு லேசான கண் பார்வை, தூரத்து பார்வை, கிட்ட பார்வை உள்ளவர்கள் கூட இலகுவான முறையில் அந்த வாக்களிப்பு நிலையத்துக்கு சென்று அந்த வாக்குகளை அளிக்கக்கூடியவாறு தான் அந்த இதை அமைச்சிருக்கிறாங்க. அதுல எந்த பிரச்சனையும் இல்லை. இது வரைக்கும் எந்த ஒரு பிரச்சனையும் வாக்களிப்பு நிலையங்கள்ல கேள்விப்படலை. இதுக்கு அப்புறம் இந்த வீடியோ நான் வந்து காலை டைம்ல பதிவு செய்கிறேன். வாக்களிச்சுட்டு வந்ததும், அதாவது ஏழு நாற்பது ஏழு மணி நாற்பது நிமிடம் இந்த வீடியோ நான் பதிவு செய்கின்ற பொழுது இதுவரைக்கும் எந்த ஒரு பிரச்சனைகளும் நாடு முழுவதிலையும் ஏற்படலை. அந்த எலெக்ஷன் சம்பந்தமா எந்த பிரச்சனையும் ஏற்படலை நினைக்கிறேன். ஓகே, உங்களுடைய வாக்குகளையும் நீங்க மறக்காம இன்றைய தினம் போயிட்டு நிச்சயமாக அழிச்சிட்டு வாங்க. அது உங்களுடைய உரிமை கட்டாயம். இந்த முறை வாக்களிக்க போற இல்லைன்னு சொல்லி நிறைய பேர் காய்ச்சிட்டு இருந்த நிலையில தான் இந்த முறை வாக்களிக்கக்கூடிய மாதிரி வேற எந்த ஒரு முறையிலையும் அழிச்சிக்க மாட்டாங்க மாதிரிக்கு இந்த முறை மக்கள் வாக்களிப்பதற்கு திடீர்னு இப்ப பிளான் பண்ணியிருக்கிறாங்கன்னு சொல்ல வேணும். நிச்சயமா இந்த முறை அனைவருமே அனைவருமே வாக்களிக்க போறாங்கன்றது ஒரு உறுதியாக இருக்குது.
நம்மளுடைய கையில தான் இருக்குது நம்மளுடைய நாட்டில் ஒரு நல்ல தலைவரை தெரிவு செய்யறது. அது அது சம்பந்தமாக எந்த ஒரு பிரச்சாரங்களும் பிரசாரங்களும் செய்ய வைக்க முடியாது. யூடியூப்பாக இருக்கட்டும், ஃபேஸ்புக்காக இருக்கட்டும், எந்த ஒரு சமூக வலைத்தளங்களையும் இன்றைய தினமோ அல்லது நேற்றைய தினமோ ஆஹ் இந்த வாக்குகள் எண்ணும் வரைக்கும் இன்னாருக்கு வாக்கு போடுங்க அது போடுங்கன்னு சொல்லி எல்லாம் சொல்ல முடியாது. சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என்பதில் சந்தேகம் கிடையாது. ஆஹ் இந்த எலெக்ஷனுக்கு வந்து நிறைய சட்டங்களை அமல்படுத்தியிருக்கிறாங்க. உங்களுக்கு தெரியும், தொலைபேசிகள் கொண்டு செல்ல கொண்டு போக முடியாது. அது மட்டும் கிடையாது, என்ன சொல்றது, இப்ப வாக்களிச்சதுக்கு பின்னால ஒரு பகிரங்கமா ஒருத்தர் நான் இன்னாருக்கு தான் வாக்களிச்சேன் என்று அப்படி பகிரங்கமா சொல்வாராக இருந்தால் அவர் அந்த இடத்துல உடனே கைது செய்யப்படுவாரு. ஆஹ் அது மட்டும் கிடையாது, ஒரு ஒருத்தர் கள்ள வாக்களிக்க சென்று ஒரு கள்ள வாக்களிச்சாருன்னு சொன்னா நிச்சயமா அவருக்கு ஒரு ஆண்டு காலம் சிறை தண்டனையும் இரண்டு லட்சம் ரூபாய் ஆஹ் தண்ட பணமும், அது மட்டும் கிடையாது, ஏழு ஆண்டுகளுக்கு இலங்கையில் அவருக்கு வாக்களிக்கக்கூடிய உரிமையும் ரத்து செய்யப்படும் என்பதில் சந்தேகம் கிடையாது. இந்த ஒரு செய்தி உங்களுடன் பகிர்ந்து கொண்டு போவதற்கான இந்த ஒரு செய்தியை பதிவு செய்திருந்தேன். மற்றும் ஒரு செய்தியில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை விடைபெறும் நான் என்று உங்கள் அன்பின் தாஜுதீன் ரைஸ். மறக்காம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.